இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நமக்குள்ளேயே நாம பேசிக்கிற அந்த குரல், நம்மளோட செல்ஃப் டாக், அதாவது சுய பேச்சு அல்லது உள்பேச்சு. இது நம்ம வாழ்க்கைய, நம்ம எதிர்காலத்தை எப்படி உருவாக்குதுங்கிறத பத்தி. குறிப்பா The Secret Language of Self Talk for Success அப்படிங்கிற புத்தகம் சொல்ற கருத்துக்களை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம், ரெண்டு வேறுபட்ட கோணங்கள்ல இருந்து.
ஆமாம் கீர்த்தனா, முக்கியமா நாம கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். நமக்குள்ள நாம பேசிக்கிற விதம் வந்து நம்ம யதார்த்தத்தை, நம்ம வாழ்க்கையோட போக்கை எந்த அளவுக்கு தீர்மானிக்குது? அந்த உள்பேச்சை நாம கட்டுப்படுத்த முடியுமா? நமக்கு சாதகமா அதை மாற்றி அமைக்க முடியுமா? இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பா முடியும்னு சொல்லுது. என்னோட வாதம் என்னன்னா, நம்ம உள்பேச்சு நம்ம வாழ்க்கையோட விளைவுகளை பெருமளவுல தீர்மானிக்குது. அதை நேர்மறையா மாத்துற சக்தி நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான்.
மோகன், நீங்க சொல்ற மாதிரி உள்பேச்சோட தாக்கம் இருக்குங்கிறத நானும் ஏத்துக்கிறேன், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இந்த புத்தகம் சொல்ற மாதிரி ரொம்ப ஆழமா வேரூன்றி போன சில எதிர்மறை பழக்கங்களை, அந்த எண்ண ஓட்டங்களை மாத்துறது உண்மையிலே அவ்ளோ சுலபமா? அதுக்கு ஒரு எல்லை இல்லையா? அந்த மாற்றத்துல இருக்கிற நடைமுறை சிக்கல்கள், அதோட சாத்தியக்கூறுகள் பத்தி தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், ஏன் பார்வையை முன்வைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம உள்பேச்சு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வாழ்க்கைய ஒரு மறைமுக கட்டிடக் கலைஞர் மாதிரி, அதாவது ஒரு சைலண்ட் ஆர்கிடெக்ட் மாதிரி இருந்து இயக்குது. அது நேரடியா நம்ம செயல்களை, ஆக்ஷன்ஸை, நம்ம உலகத்தை பார்க்குற விதத்தை, நம்ம பெர்செப்ஷனை, ஏன் நம்ம உடல் மான ஆற்றல், நம்ம எனர்ஜியை கூட பாதிக்குது. இப்போ ஒரு புது சவால் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஐயோ இது என்னால முடியாது அப்படின்னு நாம யோசிக்கிறோமா, இல்ல சரி இது எப்படி சமாளிக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு அணுகுறோமாங்கிறத பெரும்பாலும் தீர்மானிக்கிறது இந்த உள்குரல் தானே.
அந்த அடிப்படை விஷயத்துல எனக்கு முழு உடன்பாடு இருக்கு மோகன், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த கட்டிட கலைஞரை மாத்துறத பத்தி பேசும்போது தான் அங்கதான் என்னோட கேள்விகள் ஆரம்பிக்குது.
சரி, அந்த மாற்றத்துக்கான ஒரு அடிப்படை அறிவியல் ஆதாரத்தை இந்த புத்தகம் ரொம்ப அழகா சொல்லுது. அதுதான் நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை. இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம எண்ணங்கள் வெறும் காத்துல பறக்கிற மேகம் மாதிரி இல்ல, அதுக்கு நம்ம மூளையோட நரம்பியல் இணைப்புகளையே மாத்தி அமைக்கிற சக்தி இருக்கு. புத்தகம் ஒரு நல்ல உதாரணம் சொல்லுது பாருங்க. திரும்ப திரும்ப வர்ற எதிர்மறை எண்ணங்கள், சந்தேகங்கள், பயங்கள் எல்லாம் காலப்போக்குல நம்ம மனசுல ரொம்ப ஆழமான, அகலமான ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி, பெரிய ஹைவே மாதிரி, ஒரு கேனியன் டீப் ஹைவே மாதிரி மாறிடுதான். அதனால அந்த பாதையில போறது ரொம்ப சுலபமாயிடுது. இயல்பாவே நம்ம சிந்தனை நெகட்டிவா போயிடுது.
அந்த பள்ளத்தாக்கு நெடுஞ்சாலை உவமை ம் நிஜமாவே அத பிரச்சனையோட ஆழத்தை நல்லா உணர்த்துது மோகன்.
ஆனா பாருங்க, அதே நியூரோபிளாஸ்டிசிட்டி தான் நமக்கு நம்பிக்கையும் கொடுக்குது. எப்படின்னா, இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நாம கொஞ்சம் கான்ஷியஸா, கொஞ்சம் விழிப்புணர்வோட விடாமுயற்சியா செயல்பட்டா புதுசா பாசிட்டிவான நரம்பியல் பாதைகளை, நியூ ட்ரைல்ஸை நம்மால உருவாக்க முடியும். ஆரம்பத்துல அது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு புது ஒத்தடி பாதையை விட்டுற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். நிறைய முயற்சி தேவைப்படலாம், உண்மைதான். ஆனா தொடர்ந்து அதை பயன்படுத்தும் போது அந்த பாதையும் கொஞ்சம் கொஞ்சமா அகலமாகி ஒரு நாள் அதுவும் ஒரு முக்கியமான பாதையா மாற வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொன்னா, நம்ம உள் உரையாடலோட ஸ்கிரிப்டை நம்மால திருத்தி எழுத முடியும். இதுதான் என்னோட வாதத்தோட அடிப்படை.
மோகன், நியூரோபிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிற அறிவியல் உண்மைய நான் கேள்வி கேட்கல. நம்ம மூளைக்கு தன்னை மாத்திக்கிற திறன் இருக்குங்கிறது உண்மை. ஆனா இந்த புத்தகம் சொல்ற அந்த மாற்றம் அவ்வளவு எளிதானதா, இல்ல அத கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்றாங்களா அப்படிங்கிறது தான் என் மைய கேள்வி. புத்தகம் சொல்ற அந்த எதிர்மறை உள்பாத்திரங்கள் இருக்கே, த கிரிட்டிக், அதாவது நம்மள எப்பவும் குறை சொல்ற விமர்சகர், அப்புறம் த ப்ரொக்ராஸ்டினேட்டர், வேலைகளை தள்ளி போடுற சோம்பேறி, த விக்டிம், எதுக்கெடுத்தாலும் தன்னையே பாதிக்கப்பட்டவரா நினைச்சுக்கிற நபர், த கேட்டாஸ்ட்ரோஃபைசர், சின்ன விஷயத்த கூட பெருசா பூதாகரமாக்கி பயப்படுறவர். இதெல்லாம் பல வருஷங்களா, ஒருவேளை நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம கூடவே வளர்ந்திருக்கலாம் இல்லையா? இது மேலோட்டமான பழக்கம் இல்ல, நம்ம ஐடென்டிட்டியோட, நம்ம மானியத்தின் ஒரு பகுதியா கூட மாறியிருக்கலாம்.
அது அடையாளம் கண்டுக்கிறது தான் மாற்றத்துக்கான முதல் படி இல்லையா கீர்த்தனா?
உண்மைதான், அது முதல் படி. ஆமா, பல வருஷமா நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நெகட்டிவ் ஸ்கிரிப்ட், இந்த ஆழமா பதிஞ்சு போன மனப்பதிவுகள், இதையெல்லாம் இந்த புத்தகத்துல சொல்ற சில டெக்னிக்ஸ், சில நுட்பங்களை வச்சு மட்டுமே முழுசா மாத்திட முடியுமா? அந்த விமர்சகர் குரல், நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒலிக்கும்போது அதை சில அஃபர்மேஷன்ஸ், சில உறுதிமொழிகளால மட்டுமே அமைதிப்படுத்த முடியுமா? புத்தகம் சொல்ற மாதிரி ஒரு புது பாதைய வெட்ட ஒரு மென்டல் மஷெட்டே, ஒரு மனரீதியான கத்தி தேவைன்னா, அந்த கத்திய தொடர்ந்து விடாம பயன்படுத்துற மன உறுதியும் சக்தியும் எல்லாருக்கும் இருக்கா? இது நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம், குறிப்பா ரொம்ப நாளா மன அழுத்தத்துல இருக்கிறவங்களுக்கு? இதுதான் என்னோட முக்கியமான சந்தேகம்.
கீர்த்தனா, நீங்க கேக்குற கேள்வி ரொம்ப முக்கியமானது, மாற்றத்தோட கடினத்தன்மை. ஆனா அது சாத்தியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லையே. நியூரோபிளாஸ்டிசிட்டி அதுக்கான கதவை திறந்து வைக்குது. பாருங்க, இந்த புத்தகம் சொல்ற ஜேன் மற்றும் மார்க் உதாரணத்தை எடுத்துக்கலாம். அது ஒரு கற்பனை கதை இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற ஒரு யதார்த்தத்தோட பிரதிபலிப்பு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை. அவங்க மேலதிகாரிகிட்ட இருந்து கொஞ்சம் கடுமையான விமர்சனம் வருது. ஆனா அவங்களோட உள்பேச்சு அவங்களோட அனுபவத்தையும் அதோட விளைவையும் எப்படி மாத்துச்சுன்னு பாருங்க.
ஆமா, அந்த உதாரணம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சொல்லுங்க மோகன்.
ஜேனு என்ன பண்ணாங்க? உடனடியா அந்த விமர்சனத்தை ஒரு தனிப்பட்ட தாக்குதலா எடுத்துக்கிட்டாங்க. அவங்களோட உள்குரல் என்ன சொல்லுச்சு? ஐயோ, நான் இந்த வேலைக்கே லாய்க்கில்ல போல, என் திறமை பத்தல, கண்டிப்பா என்னை என் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு ஓட ஆரம்பிச்சது. இதனால என்னாச்சு? அவங்க மனசு உடைஞ்சு போய் ஒரு மாதிரி தற்காப்பு நிலைக்கு போயிட்டு அடுத்தடுத்த வேலைகள்லயும் அவங்களோட செயற்பாடு குறைஞ்சு போச்சு. ஆனா மார்க் அதே விமர்சனத்தை எப்படி பார்த்தாரு?
அவரோட உள்பேச்சு, சரி, இது என் வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு, என் மேனேஜர் என் மேல அக்கறை இருக்கிறதால தான் இதை சொல்றாரு, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சது. அவர் அதை ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிட்டு அடுத்த தடவை இன்னும் நல்லா பண்ணணும்னு தயாரானாரு. பாருங்க, ஒரே சூழ்நிலை தான், ஆனா உள்பேச்சு அவங்க வாழ்க்கையே மாத்திருச்சு. இது உள்பேச்சோட சக்திக்கும் அதை நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியுங்கிறதுக்கும் ஒரு நல்ல சான்று தானே.
மோகன், அந்த உதாரணம் உள்பேச்சோட தாக்கத்தை ரொம்ப அழகா விளக்குது. நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னோட சந்தேகம் திரும்பவும் அங்கேயே வருது. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதோட நடைமுறை சாத்தியம் பத்தியும் அதுக்கு தேவைப்படுற கால அவகாசம் பத்தியும் தான். நீங்க சொன்ன அந்த பள்ளத்தாக்கு நெடுஞ்சாலை உவமையையே எடுத்துக்குவோம். பல வருஷமா பயன்படுத்தினதால அந்த நெகட்டிவ் பாதை அவ்வளவு ஆழமா அகலமா இருக்கு. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி பாசிட்டிவ் பாதைகள் ஆரம்பத்துல ரொம்ப குறுகலான ஒத்தையடி பாதை மாதிரி, நேரோ ட்ரெயில்ஸ் மாதிரி தான் இருக்கும். இந்த புதுசா போடுற பலவீனமான பாதைய அந்த ஏற்கனவே இருக்கிற வலிமையான ஆட்டோமேட்டிக்கா இயங்குற நெகட்டிவ் ஹைவேக்கு சமமா மாத்துறதுக்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? எவ்வளவு தீவிரமான தினசரி முயற்சி தேவைப்படும்? இந்த புத்தகம் சில இடங்கள்ல அந்த முயற்சியோட அளவை கொஞ்சம் குறைச்சு சொல்லுதோன்னு எனக்கு தோணுது. அந்த மனரீதியான கத்திய ஒவ்வொரு நாளும் சலிக்காம பயன்படுத்துறது எத்தனை பேரால முடியும்?
கீர்த்தனா, இது ஒரே ராத்திரியில நடக்கிற மாற்றம் இல்லைங்கிறத புத்தகமும் சொல்லுது. அது ஒரு தொடர் முயற்சி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கான கருவிகளையும் டூல்ஸையும் இந்த புத்தகம் கொடுக்குது இல்லையா? அது வெறும் கற்பனை இல்ல, நடைமுறைக்கு ஏத்த நுட்பங்கள். உதாரணத்துக்கு சாக்ரட்டிக் சேலஞ்ச் அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்றாங்க. ஒரு நெகட்டிவ் எண்ணம் வருதுன்னு வச்சுப்போம், என்னால இந்த இன்டர்வியூல ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு. அதை அப்படியே ஏத்துக்காம ஒரு வக்கீல் மாதிரி அதை கேள்வி கேட்கணும். இந்த எண்ணம் நூறு சதவீதம் உண்மையா? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இதுக்கு எதிரா என்ன ஆதாரங்கள் இருக்கு? இப்படி நான் நினைக்கிறது எனக்கு உதவுதா இல்ல என்ன முடக்குதா? இப்படி கேள்வி கேட்கறது அந்த எண்ணத்தோட பிடிய கொஞ்சமா தளர்த்தும். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, கொஞ்சம் பகுத்தறிவோட நம்மள நாமே கேள்வி கேட்கறது.
சாக்ரட்டிக் சவால். சரி, ஒரு லாஜிக்கல் அப்ரோச்சுக்கு அது உதவலாம். ஆனா இதுல உணர்ச்சிகளோட பங்கு என்ன? வெறும் தர்க்கம் போதுமா?
நல்ல கேள்வி. சில சமயம் ரொம்ப பெரிய பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்மால உடனே நம்ப முடியாது. இப்போ மேடையில பேச பயப்படுற ஒருத்தன் நான் ஒரு உலகத்தரம் வாய்ந்த பேச்சாளர் அப்படின்னு சொன்னா அவரோட உள் மனசு அதை எதிர்க்கத்தான் செய்யும். இதுக்கு புத்தகம் பிரிட்ஜ் ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது இணைப்பு அறிக்கைகள்னு ஒரு நுட்பத்தை சொல்றாங்க. எப்படின்னா, இப்போ இருக்கிற நிலைக்கும் நாம அடைய நினைக்கிற இலக்குக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி வார்த்தைகளை உருவாக்குறது. உதாரணமா, நான் மேடையில பேசும்போது கொஞ்சம் பதட்டமா உணர்றேன், ஆனாலும் ஒவ்வொரு தடவையும் நான் பிராக்டிஸ் பண்ணும்போது என் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. அல்லது நான் இன்னும் ஒரு சூப்பர் பேச்சாளர் ஆகல, ஆனா அதுக்கு தேவையான திறமைகளை வளர்த்துக்க நான் உறுதியா இருக்கேன். இந்த மாதிரி வாக்கியங்கள் கொஞ்சம் நம்பகத்தன்மையா இருக்கும், மாற்றத்தை கொஞ்சம் எளிதாக்கும்.
மோகன்,
இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் சாக்ரட்டிக் சவாலா இருக்கட்டும், இந்த இணைப்பு அறிக்கைகளா இருக்கட்டும், ஒரு தர்க்க ரீதியில ஒரு லாஜிக்கல் லெவல்ல பயனுள்ளதா தெரியலாம். ஆனா என் கேள்வி இன்னும் கொஞ்சம் ஆழமானது. இந்த புத்தகம் சொல்ற அந்த கிரிட்டிக் அல்லது கேட்டாஸ்ட்ரோஃபைசர் மாதிரி உள் பாத்திரங்கள் வெறும் எண்ணங்களை மட்டும் உருவாக்கலையே, அது கூடவே தீவிரமான உணர்ச்சிகளையும் இமோஷன்ஸையும் தூண்டுது. பயம், அவமானம், கோவம், ஒரு கையறு நிலை, இந்த மாதிரி. அந்த உணர்ச்சிகளோட ஆதிக்கத்துல நாம இருக்கும்போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா அப்படிங்கிற சாக்ரட்டிக் கேள்வி எந்த அளவுக்கு எடுபடும்? அந்த உணர்ச்சி வேகத்தை வெறும் தர்க்க ரீதியான கேள்வியால நிறுத்திட முடியுமா?
உணர்ச்சிகளையும் கையாள்றது இதுல ஒரு பகுதி தான் கீர்த்தனா. அதுக்கு வரேன்.
அது மட்டும் இல்லாம இந்த புத்தகம் எச்சரிக்கிற மாதிரி நம்ம ஆழ்மனசுல நம்ம உண்மையா நம்பாத ஒரு அஃபர்மேஷனை, ஒரு உறுதிமொழியை திரும்ப திரும்ப சொல்றது நம்ம மூளையோட எதிர்ப்ப, ரெசிஸ்டன்ஸை அதிகப்படுத்தாதா? நான் ரொம்ப தன்னம்பிக்கையானவன் அப்படின்னு நான் சொல்லும்போது உள்ளுக்குள்ள ஒரு குரல், சி பொய் சொல்லாத, நீ அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னா அது இன்னும் நெகட்டிவ் விளைவு தானே ஏற்படுத்தும். அப்போ வெறும் வார்த்தைகளை மாத்துறது மட்டும் போதுமா, இல்ல அந்த வார்த்தைகளோட சம்பந்தப்பட்ட ஆழமான உணர்ச்சிகளையும் நம்பிக்கைகளையும் நம்ம கையாள வேண்டாமா? இந்த டெக்னிக்ஸ் அந்த எமோஷனல் ஆழத்தை தொடுதா?
கீர்த்தனா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட சொல்றீங்க. உணர்ச்சிகளை கவனிக்காம வெறும் வார்த்தைகளை மட்டும் மாத்துறது பத்தாதுதான். இந்த புத்தகம் அதை முழுசா மறுக்கல என்ன நினைக்கிறேன். ஐ ஆம் ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது நான் இருக்கிறேன் அறிக்கைகள் பத்தி பேசும்போது அது வெறும் வார்த்தைகளை சொல்றத பத்தி மட்டும் இல்ல, அது நம்ம மானினத்தை, நம்ம ஐடென்டிட்டியை மறுபடியும் வரையறை செய்யறத பத்தி பேசுது. நான் சோம்பேறியா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்றதை விட நான் ஒரு ஒழுக்கமானவன் அல்லது நான் என் இலக்குகள்ல கவனம் செலுத்துறவன் அப்படின்னு நம்ம மானிடத்தின் ஒரு பகுதியை அதை ஏத்துக்கிறது நம்ம செயல்கள்லயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு புத்தகம் சொல்லுது. இது ஒரு இன்னும் ஆழமான நிலை மாற்றம் இல்லையா?
அந்த மானிட மாற்றம், ஆமா, அது சக்தி வாய்ந்ததுதான். ஆனா அது நடக்கிறதுக்கு எவ்வளவு காலம், எவ்வளவு முயற்சி தேவைப்படும்?
அதுக்கு தான் அந்த மாற்றத்தை எப்படி நிலைநிறுத்துறதுங்கிற உத்திகளையும் இந்த புத்தகம் பேசுது. வெறும் டெக்னிக்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாத்தணும். அதுக்காக டெய்லி ஆங்கர்ஸ், அதாவது தினசரி நங்கூரங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. இதுல மூணு பகுதி இருக்கு. ஒன்னு மார்னிங் ஃப்ரேம், காலை மனநிலை அமைப்பு. காலையில எழுந்ததும் ஒரு சில நிமிஷம் நம்ம முக்கியமான நான் இருக்கிறேன் அறிக்கைகளை சொல்றது, இல்ல அன்னைக்கு ஒரு பாசிட்டிவான நோக்கத்தை மனசுல உருவாக்குறது. ரெண்டாவது டிரான்சிஷன் ரீசெட், இடைநிலை மீட்டமைப்பு. ஒரு வேலையிலிருந்து அடுத்த வேலைக்கு மாறும்போது இல்ல ஒரு சூழ்நிலை மாறும்போது ஒரு சில நொடிகள் நம்ம உள்பேச்சை கவனிச்சு தேவைப்பட்டா சரி பண்றது. மூணாவது ஈவினிங் ரிவ்யூ, மாலை ஆய்வு. சாயங்காலமா அன்னைக்கு நடந்த நாள்ல நெகட்டிவ் எண்ணங்களை எப்படி நம்ம சமாளிச்சோம், இல்ல எப்படி பாசிட்டிவா மாத்தணும்னு கொஞ்சம் திரும்பி பார்க்கறது.
தினசரி நங்கூரங்கள் கேட்க நல்லா இருக்கு தியரட்டிக்கலா.
இன்னொன்னு, காம்பவுண்டிங் எஃபெக்ட், கூட்டு விளைவு பத்தியும் புத்தகம் பேசுது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன பாசிட்டிவ் மாற்றத்தை செஞ்சா கூட அது வட்டிக்கு வட்டி போடுற மாதிரி காலப்போக்குல ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும். யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை ஒரு பாசிட்டிவ் பாதையை நம்ம வலுப்படுத்தியிருப்போம். சில சமயம் சறுக்கல்கள் வரலாம், பின்னடைவுகள், செட்பேக்ஸ் ஏற்படலாம். அப்போ துவண்டு போகாம இருக்க the three hours, அதாவது மூன்று ஆர்கள் உதவுதுன்னு சொல்றாங்க. ஒன்னு, ரீகாலிபிரேட், மறுசீரமைத்தல். நடந்த விஷயத்திலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்கறது. ரெண்டு, ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பேற்றல். நடந்த விஷயத்துக்கு பொறுப்பேத்துக்கிறது, ஆனா அதை வச்சு நம்மள நாமே தாழ்த்துக்காம இருக்கிறது. மூணு, ரீஓரியன்ட், மறுநோக்கு நிலை. சரி, இதுக்கு மேல அடுத்த சரியான ஸ்டெப் என்ன அப்படிங்கறதுல கவனம் செலுத்துறது. இந்த மாதிரி உத்திகள் நாம பண்ற மாற்றத்தை வெறும் தற்காலிகமானதா இல்லாம நீடிச்சு நிக்க வைக்க உதவும் அப்படிங்கிறது என்னோட பார்வை.
மோகன், இந்த கட்டமைப்புகள் எல்லாம், டெய்லி ஆங்கர்ஸ், த்ரீ ஆர்ஸ் எல்லாமே லாஜிக்கலா இருக்கு. ஆனா திரும்பவும் என் கேள்வி அந்த நடைமுறைக்கே வருது. நம்ம அன்றாட வாழ்க்கை எவ்வளவு கணிக்க முடியாததா இருக்கு இல்லையா? திடீர்னு வர்ற வேலைப்பழு, குடும்ப பொறுப்புகள், எதிர்பாராத நெருக்கடிகள், இதுக்கெல்லாம் நடுவுல இந்த தினசரி நங்கூரங்களை விடாம ஃபாலோ பண்றது எத்தனை பேருக்கு சாத்தியம்? இதுவே ஒரு கூடுதல் பாரமா, செய்ய முடியலையேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துற விஷயமா மாறிடாதா? ஐயோ, இன்னைக்கு காலையில அந்த ரிவ்யூ பண்ண மறந்துட்டானே அப்படின்னு.
கண்டிப்பா அதுக்கு ஒழுக்கம் தேவைதான் கீர்த்தனா, மழுக்கல.
அப்புறம் அந்த பின்னடைவுகள் வரும்போது அந்த மூணு ஆர்கள் உதவியா இருக்கலாம். ஆனா சில நேரங்கள்ல அது ரொம்ப சிக்கலான மனுஷ உணர்ச்சிகளையும் சூழ்நிலைகளையும் ரொம்ப எளிமைப்படுத்துற மாதிரி தோணலையா? ஒரு பெரிய தோல்வி இல்ல ஒரு பெரிய இழப்பு வரும்போது, சரி, என்ன கத்துக்கிட்டேன், அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு உடனடியா அடுத்த கட்டத்துக்கு தாவுறது, அந்த வலி, அந்த துக்கத்தை முழுசா உணர்ந்து அதை கடந்து போறத தடுக்காதா? சில சமயம் அந்த உணர்ச்சிகளை முழுமையா அனுபவிக்கிறது அவசியம் இல்லையா?
அது ஒரு நியாயமான கேள்விதான். உணர்ச்சிகளை அடக்கணும்னு இது சொல்லல.
மிக முக்கியமா மோகன், இந்த புத்தகம் முழுக்க முழுக்க உள் பேச்சிலேயே அதிக கவனம் செலுத்துது. அது முக்கியம்தான், ஏத்துக்கிறேன். ஆனா நம்ம வெளி உலக சவால்களை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியுமா? பொருளாதாரம், நம்ம சமூகச் சூழல், நம்ம உடல் நலம், நம்ம உறவுகள், இதெல்லாம் நம்ம மேல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? அதையெல்லாம் இந்த புத்தகம் போதுமான அளவுக்கு கணக்குல எடுத்துக்குதா? ஒருவேளை ரொம்ப கடுமையான வெளி அழுத்தங்களுக்கு நடுவுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் உங்க உள் பேச்ச மாத்துங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் யதார்த்தத்துக்கு புறம்பா தோணாதா? உள்மாற்றம் மட்டும் போதுமா, இல்ல வெளியுலக யதார்த்தங்களையும் அதை சமாளிக்கிற திறன்களையும் சேர்த்து பார்க்க வேண்டாமா?
கீர்த்தனா, நீங்க சொல்றது ரொம்ப முக்கியம். வெளி உலக யதார்த்தங்களை இந்த புத்தகம் சுத்தமா கண்டுக்கலேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதோட மைய கருத்து என்னன்னா, அந்த வெளி உலக யதார்த்தங்களை நாம எப்படி எதிர்கொள்றோம், நம்ம மனநிலை எப்படி இருக்கு, நம்ம ஆற்றல் எப்படி இருக்குங்கிறத நம்ம உள்பேச்சு தான் பெருமளவுல தீர்மானிக்குது அப்படிங்கிறது தான். ஒரு சவாலான சூழலை ஃபேஸ் பண்றதுக்கான மன உறுதியையும் அதிலிருந்து மீண்டு வர்ற திறனையும் ரெசிலியன்ஸையும் இந்த உள்பேச்சு தான் கட்டமைக்குது. ஆமா, இது உண்மைதான். இந்த புத்தகத்துல இருக்கிற நுட்பங்களை பயன்படுத்த தொடர்ச்சியான பயிற்சி, கன்சிஸ்டன்ட் பிராக்டிஸும் அர்ப்பணிப்பும் தேவை. அது சுலபமான பயணம் இல்லதான். ஆனா நம்ம உள்ளுலகத்து மேல நமக்கு ஓரளவு கட்டுப்பாடு இருக்குங்கிறத உணர்ந்து அதை மேம்படுத்த முயற்சி பண்றது நம்ம வாழ்க்கையோட தரத்தை நிச்சயமா உயர்த்தும் அப்படிங்கிறது அதுக்கான தெளிவான வழிகாட்டுதல்களையும் கருவிகளையும் இந்த புத்தகம் கொடுக்குதுங்கிறது என்னோட உறுதியான நிலைப்பாடு.
மோகன், உள்பேச்சோட சக்தி, அதோட முக்கியத்துவம், இத நான் ஒருபோதும் குறைச்சு மதிப்பிடல. அது நம்மள ரொம்ப ஆழமா பாதிக்குதுங்கிறது உண்மை. ஆனா இந்த புத்தகத்தோட அணுகுமுறை சில நேரங்கள்ல அந்த மாற்றத்தோட சிக்கலையும் அதுக்கு தேவைப்படுற முயற்சியையும் கொஞ்சம் குறைச்சு மதிப்பிடுற மாதிரி எனக்கு தோணுது. பல வருஷமா பதிஞ்சு போன அந்த நெகட்டிவ் வடிவங்களை, குறிப்பா அது ரொம்ப ஆழமான உணர்ச்சிகளோட பின்னப்பட்டிருக்கும்போது மாத்துறதுங்கிறது ஒரு நீண்ட, கடினமான, சில சமயம் வளைஞ்சு நெளிஞ்சு போற பயணமா இருக்கலாம். அதுக்கு இந்த புத்தகத்தோட டெக்னிக்ஸ் மட்டும் போதுமா, இல்ல சிலருக்கு ஒரு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மாதிரி கூடுதல் சப்போர்ட் தேவையாங்கிறதும் நாம யோசிக்கணும். அதோட உள்ளுலக மாற்றத்தோட சேர்த்து வெளியுலக சவால்களை எதிர்கொள்றதுக்கான யதார்த்தமான உத்திகளையும் இணைச்சு பார்க்கறது தான் ஒரு முழுமையான அணுகுமுறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மாற்றம் சாத்தியம்தான், மறுக்கல. ஆனா அது ஒரு நேர்கோட்டு பாதை இல்ல. அதுக்கு தீவிர முயற்சியும் சுய விழிப்புணர்வும் சில சமயம் வெளியிலிருந்து உதவியும் தேவைப்படலாம் அப்படிங்கறதான் என் கருத்து.
நாம ரெண்டு பேருமே ஒத்துக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம உள் பேச்சுங்கிறது நாம கண்டிப்பா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். இந்த புத்தகம் அதுல சொல்றது சரியா இருந்தாலும் சரி, இல்ல அதுல சவால்கள் இருக்குன்னு நாம நினைச்சாலும் சரி, நம்ம உள்ளுலகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆரம்ப புள்ளிய கொடுக்குது. நம்ம எண்ணங்கள் நம்மள எப்படி இயக்குதுங்கிறத பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துது.
நிச்சயமா இந்த உரையாடல் இத கேட்டுட்டு இருக்கிற உங்களை உங்க சொந்த உள்பேச்ச கொஞ்சம் கவனிக்க தூண்டிருக்கோன்னு நம்புறோம். அது உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகள்ல, உங்க உணர்வுகள்ல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு யோசிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையட்டும். இந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பொருந்துதா இல்லையாங்கிறத நீங்களே ஆராய்ஞ்சு பார்க்கலாம்.
இந்த உரையாடல்ல நாங்க முன்வச்ச வாதங்கள், எதிர்வாதங்கள் பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிக்க இந்த விவாதத்தை வேணும்னா இன்னொரு முறை கேட்டு பாருங்க. உங்க உள்குரல் உங்க யதார்த்தத்தோட கட்டிட கலைஞரா இல்லையா அப்படிங்கறத நீங்களே முடிவு செய்யுங்க.